திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருச்சாழல். திருச்சிற்றம்பலம். நங்காயிது என்ன தவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி. கங்காளம் ஆமாக்கே காலாந்தரத்திருவர் தம் காலம் செய்ய தரித்தனன் கான் சாழலோ. காணார் புலித்தோல் உடைத்தலை ஊன் காடுபதி ஆனாலும் அவனுக்கு இங்கு ஆட்படுவார் ஆரேடி. ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாடர் கோவும் வழியடியார் சாழலோ. மலையரையன் பொற்பாவை வாழ்நுதலால் பெண் திருவை உலகரிய தீவேட்டான் எண்ணுமது எண்ணேடி. உலகரிய தீவேளாது ஒழிந்தனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடும் கான் சாழலோ. தேன் புக்க தன் பனை சோழ் தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலுமது எண்ணேடி. தான் புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் புக்க வேட்காளிக்கு ஊட்டாம் கான் சாழலோ. கடகரியும் பரிமாவும் தேருமுகந்து ஏறாதே இடபமுகந்து ஏறியவாறு எனக்கரிய இயம்பேடி. தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால் கான் சாழலோ. நன்றாக நால்வர்க்கு நான் மறையின் உட்பொருளை அன்றாலின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் காணேடி. அன்றாலின் கீழிருந்தங்கு அறமுறைத்தானாயிடினும் கொன்றான் கான் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ. அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பலி திரியும் நம்பனையும் தேவனென்று நன்னுமது என்னேடி. நம்பனையும் மாமாக்கேள் நான் மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று ஏத்தினன் கான் சாழலோ. சலமுடைய சலந்தரன் தன் உடல் தடிந்த நல்லாழி நலமுடைய நாரணர்கன்று அருளியவாறு என்னேடி. நலமுடைய நாரணன் தன் நயனம் இடந்து அரணடி கீழ் அலராக இடகாழி அருளினன் கான் சாழலோ. அம்பரமாம் புள்ளித்தோள் ஆளாளம் ஆரமுதம் எம்பெருமான் உண்டச்சதூர் எனக்கரிய இயம்பேடி. எம்பெருமான் ஏதுடுத்தங்கு ஏதமுது செய்திடினும் தம்பெருமை தானறியா தன்மையன் கான் சாழலோ. அருந்தவருக்கு ஆளின் கீழ் அறமுதலா நான்கனையும் இருந்தவருக்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி அருந்தவருக்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனேல் திருந்தவருக்கு உலகியற்கை தெரியாக்கான் சாழலோ. திருந்தவருக்கு உலகியற்கை தெரியாம் கான் சாழலோ. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.